Hello friends, welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மெயின் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சட்னி தாங்க. அது வந்து தக்காளி கேரட்டை வச்சு ஒரு சூப்பரான ஒரு சட்னி அரைச்சிருக்கேன். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 2 பெரிய நாட்டு தக்காளி பழம் எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா சீவி எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எத்தனை பழம் தேவைப்படுதோ நீங்கள் அதை மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு 20 சின்ன வெங்காயம் நல்லா தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மெயினாக சேர்க்கக்கூடிய ரொம்ப டேஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா கேரட்டுங்க. நான் வந்து ஒரு கேரட் இருக்கேன். நீங்கள் 2-3 கேரட் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் கேரட் எடுத்துக்கலாம். ஒரு கேரட்டை வந்து நல்லா கழுவிட்டு இதை வந்து சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ தக்காளி வெங்காயம் கேரட்டை கட் பண்ணி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய் இது போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். இதே நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி பழம் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்குறதுக்கு நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பார்த்திங்களா. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நான் மண்கடாய் வச்சுருக்கேங்க. வந்து இதில் வந்து பட்டை கிராம் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து பட்டை கிராம் வந்து போட்டு தாளிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அதுக்கு வந்து தேங்காய் பால் தாங்க சேர்க்க போகிறேன். நான் தேங்காவாக ஊற்றலை. அதனால் ஒரு 4-10 தேங்காய் வந்து கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்து அதை அரைச்சி நான் தேங்காய் பாலாக ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கடாயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டை கிராம் போட்டு தாளிச்சோம் பார்த்திங்கன்னா, அது வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்காங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்காங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. அந்த விழுதை சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த மிக்ஸி ஜார் கழுவி அந்த தண்ணியை நான் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன், மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் சில்லி பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஆல்ரெடி நான் உப்பு சேர்த்துட்டேன், கல் உப்பு, அதனால் உப்பு சேர்க்க தேவையில்லை. நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா அதை கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் ஒரு டம்ளர் திக்கான தேங்காய் பாலுங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் அதை நான் இது கூட ஊற்றிக்கிறேன். ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கலரே எவ்வளோ சேஞ்ச் ஆகுது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி தழையை தூவி நம்ம குழம்பை இறக்கிடலாம். இது தக்காளி சட்னி செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.